கூடிய சீக்கிரம் முரளிக்கு ஒரு முடிவு கட்டணும் நம்ம ராகவ் நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இந்த முரளி எப்பதான் நம்ம ராகவ் கையில மாட்ட போறாங்க, அப்படி மாட்டணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்ப நம்மளுடைய ராகவ வந்து பயங்கர கோவத்துல இருக்காங்க. ஏன்னா சுந்தரி அந்த அளவுக்கு ராகவ வந்து பிரெயின் வாஷ் பண்றாங்க. ஆனா நம்ம ராகவுக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லைங்க. எப்ப பார்த்தாலும் நம்ம அபியை சந்தேகப்படுறது, அதுக்கப்புறம் அபியை சந்தேகப்பட்டுடுமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இதே மாதிரியே போயிட்டு இருக்க ராகவோட கேரக்டர் கொஞ்சம் கூட பிடிக்கலன்றவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கையும் போட்டுக்கோங்க. சுந்தரி நேரா போயிட்டு ராகவ் கிட்ட, ராகவ் நான் அபியை வந்து அந்த விக்னேஷ் கூட பார்த்தேன், எனக்கு என்னவோ அபி மேல ரொம்பவே சந்தேகமா இருக்கு. அவன் நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லார்கிட்டயுமே வந்து நாடகம் ஆடிட்டு அந்த விக்னேஷ் கூட வந்து வேற ரிலேஷன்ஷிப்ல இருக்காளோன்னு எனக்கு தோணுதுன்னு சொன்னதும் அஞ்சலி கோவப்பட்டு சுந்தரி கிட்ட திட்டுறாங்க. எங்களுக்கு அபியோட கேரக்டரை பத்தி நல்லாவே தெரியும், அப்படி இருக்கும்போது நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க, ஒரு பொண்ணை பத்தி இவ்வளவு கேவலமா நீங்க பேசுறது எனக்கு அருவருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. சரி, என் மேல நம்பிக்கை இல்ல, நான் சொல்றதை நீங்க நம்பல, அப்ப நான் கூட்டிட்டு போறேன் அந்த இடத்துக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா அட்லீஸ்ட் அப்பவாவது நம்புவீங்களா வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே முரளி இவ்வளோ அத்தை சொல்றாங்க, என்னதான் நடக்குதுன்றதை போய் பார்க்கலாமேன்னு சொல்றாங்க. உடனே ராகவ் வேற லெவல் மாசா வந்து என் பொண்டாட்டி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க சொல்றதெல்லாம் நம்பணும்னு அவசியம் கிடையாது, ஒருவேளை நீங்க சொல்றதை நம்பி நான் அங்க வந்தாலே ஏன் அப்படியே சந்தேகப்படுற மாதிரி எனக்கு ஆயிடும், எனக்கு அவ மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு ராகவ் வேற லெவல் மாஸ் பண்றாங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.